வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராக்கெட்டுக்கு மேலே பிஜிலி வெடியை வச்சு வானத்தில் பறக்கூட போகிறோங்க. இதுக்காக விசில் ராக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இதில் ஒன்று எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து பேப்பர் மாதிரி இருக்குது, அதை வந்து பிச்சு விட்டுக்கலாங்க. இதுக்கு மேலே தான் வந்து சீனி வெடியை வந்து வைக்க போகிறோம். எங்கள் ஊரில் வந்து இந்த பிஜிலி வெடியை வந்து சீனி வெடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து சின்ன சின்னதாக இருக்குது, அதை மொத்தமாக வச்சு வந்து கெட்டி அதுக்கு மேலே தான் வைக்க போகிறோம். இந்த பட்டாசில் வந்து பாருங்கங்க, ஒரே பட்டாசில் நாலு திரி இருக்குது. சரி ஓகேங்க, இதை மொத்தமாக வந்து வச்சு இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டேன். அதுக்கு மேலே வந்து மருந்தை கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி மேலே வந்து வச்சு விட்டாச்சுங்க. அதுக்கடுத்து லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி இதை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒட்டி இந்த மாதிரி ரெண்டு இது வந்து எடுத்துக்கிறேன். இதை தான் வந்து டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்க. மேலே போய் சரவெடி மாதிரி வெடிக்குதா அப்படின்னு சொல்லி தான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இதுக்காக ஒரு பிளேஸ் வந்தாச்சு. இந்த மாதிரி லைட்டர் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். இது தீபாவளிக்குனா யூஸ் ஆகுங்க. அவ்வளோதான், பொருத்தி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு பறந்துச்சு, அப்படியே வந்து வெடிச்சிருச்சிங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் தான் போச்சு, சட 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 சடன்னு வெடிச்சிச்சு. நல்லா தாங்க இருந்துச்சு பாருங்க, டப்ப டப்ப டப்பன்னு வெடிச்சு விழுந்துருச்சு. சரி ஓகேங்க, அடுத்த ராக்கெட்டை வந்து எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ராக்கெட் வந்து கீழே ஃபுல்லாக இதாயிருச்சு, அது அது கருகி போயிருச்சு. ரெண்டாவது வந்து பொருத்தி வச்சுக்கலாங்க. இது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இது மேலே போகும்னு நினச்சேங்க, ஆனால் வந்து கீழேயே எல்லாமே வந்து சதறி போயிருச்சு. பாருங்கங்க எப்படி வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, இது பறக்கும்னு நினச்சேன். ஆனால் எல்லாமே வந்து ச சட சடன்னு சரவெடி மாதிரி வெடிச்சிச்சிங்க. இதில் வந்து அந்த இதை வெடிச்சதுக்கடுத்து அதை எடுத்து பார்த்தேன் பாருங்கள், டாப் மட்டும் பிஞ்சு அந்த இதுனா வெடித்து சதறி போயிடுச்சு. இந்த ரெண்டில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.